Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்னைக்கு முட்டை கிரேவி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது சாதத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே இது ஒன்றே போதும். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை குழம்புல வந்து நிறையா விதவிதமான டேஸ்ட்டில் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ருப்பீங்களா என்னன்னு தெரியல. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டுட்டு அதில் ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், நல்லா பெரிய சைஸில் இருக்கிற வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நல்லா மெலிசாக கட் பண்ணி இது கூட நான் சேர்த்துருக்குறேன். கையில் வந்து இந்த மாதிரி நல்லா உதுத்தி விட்டு போட்டுக்கோங்க, சீக்கிரமாக நமக்கு வதங்கி வந்துடும். இந்த மாதிரி செய்யும்போது கிரேவி நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும், அதே மாதிரி திக்காகவும் இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. சப் இது சாதத்துக்கு எல்லாமே. இந்த வெங்காயம் கூடயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலு கிராம்பு வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு வெங்காயம் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவு வதக்கி எடுத்துருக்குறோம். இந்த அளவு வதக்கினோம்னா நமக்கு போதும். அப்படியே பச்சையாகவே போடக்கூடாது, ஒரு இந்த மாதிரி நல்லா வதக்கி இருக்கணும். இப்போ ஒரு ரெண்டு தக்காளி நீல வாக்கில் நல்லா மெல்லிசாக கட் பண்ணியிருக்கேன். சன்னமாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வதங்கணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து வதக்கி நம்ம அரைக்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குழம்பு வந்து ரொம்ப பிடிக்கும். நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஆற வச்சுக்கோங்க. இந்த அளவு வதக்கணும். வதக்கினதுக்கு அப்புறமா நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டுட்டு அரைச்சிக்கலாம். நான் வந்து தண்ணி எதுவும் சேர்க்கல. உங்களுக்கு ஒரு வேளை திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட அந்த திப்பிலாம் இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இன்னொரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா அதே பேனவே க்ளீன் பண்ணிட்டு வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு அதில் ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த முட்டை கிரேவிக்கு ரெண்டு நாலு பெரிய வெங்காயம் தேவைப்படும். நல்லா பொடியாக கட் பண்ண இந்த வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கணும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கோங்க. ஒரு டீஸ்பூன், அதாவது ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் வந்து சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி இது கூட நம்ம சேர்க்கணும். தக்காளி வந்து நீங்கள் முன்னாடியே சேர்த்து வதக்கிறதுனால வதக்கலாம், அல்லது மசாலா வந்து நான் வெங்காயத்துக்கூடயே போட்டு வதக்கணும்னா சீக்கிரமாக பச்சை வாசனை போயிடும். அதனால நான் ஃபஸ்ட்டு மசாலா வதக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு தக்காளி இது கூட நான் சேர்த்துருக்குறேன். அரைக்கும் போது ரெண்டு தக்காளி அந்த வதக்கியிருக்கிறோம். இப்போ வந்து வதக்கிறதுக்கு குழம்பு கூட்டி வைக்கும்போது ஒரு தக்காளி சேர்த்து வதக்கிக்கோங்க.
கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு மூணு கீரல் போட்டு சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலை கொஞ்சமாக இது இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது குழம்பு நல்லா வாசனையாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம இது பொறுமையாக வதக்கிறதுல தான் இந்த குழம்போட டேஸ்ட் இருக்கும். பாருங்க, நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த வெங்காயம், தக்காளி, முந்திரி அந்த பேஸ்ட் வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது ஏற்கனவே நல்லா வதக்கியாச்சு. இது ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக ஒரு நாலு பெரட்டு பெரட்டுனீங்கன்னா போதும். இப்போ அந்த மிக்சி வந்துட்டு லைட்டாக அலசி தண்ணி சேர்த்துக்கோங்க. கிரேவி வந்து உங்களுக்கு நல்லா திக்காக வேணும்னா தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் திக்காகவே வேணும், அதனால அளவாக தண்ணி நான் சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அப்பப்போ கரண்டி வச்சு இந்த மாதிரி கிளறி கொடுக்கணும். ஏன்னா திக்காக இருக்கும்போது அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அஞ்சு நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா வேக வச்ச முட்டையை ரெண்டாக கட் பண்ணி நான் இது கூட ஒரு அஞ்சு முட்டையை வேக வச்சு கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். முட்டை சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஏன்னா முட்டையில் இருக்கிற அந்த எசன்ஸ்லாம் வந்து குழம்புல இறங்கும்போது குழம்பு வந்து நல்லா வாசனையாக நல்லா இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம மெதுவாக இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. சுவையான முட்டை கிரேவி தயாராகிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த முட்டை கிரேவி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you, bye.